ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாம் க்ளவுட் ஸ்டோரேஜில் வந்து நம்ம டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அது வந்து மைக்ரோ டாஸ்கில் வந்து எப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். க்ளவுட் ஸ்டோரேஜ் டெஸ்டிங் வந்து மைக்ரோ டாஸ்க் வந்து பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். உங்கள் போர்ட்டலில் எப்பயுமே போல் நீங்கள் எப்பயுமே இப்போ செய்கிற டாஸ்க்குக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ நம்ம வெளியில் செய்கிறோம், அதை க்ளவுட் ஸ்டோரேஜில் போய் செய்ய போகிறோம். கிட்டக்கிட்டக்க அப்படி தான். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பண்ணுற டாஸ்க் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே ஒர்க் பண்ணுறதுக்கு லாகின் பண்ணீங்க இல்லையா, லாகின் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து இதில் வந்து டுடே டாஸ்க் போய் பண்ணுவோம் இல்லையா. ஆனால் இப்போ வந்து அந்த டுடே டாஸ்க்கு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், S B O cloud access buy mode shopping, அதுக்கு கீழே எஸ்பிஓ க்ளவுட் அக்சஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து இங்கே ஒரு லாகின் பேஜ், அதாவது அந்த லாகின் போர்ட்டல் மாதிரியே இங்கே ஒரு லாகின் போர்ட்டல் இருக்குது, அதாவது க்ளவுடில். இப்போது இங்கே வந்து நீங்கள் அந்த ஐடிக்கு, அதாவது இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி வந்தீங்க இல்லையா, அதுக்கு என்ன உங்களுக்கு ப்ரொஃபைல் ஐடியோ பாஸ்வேர்டோ அதையே இங்கே கொடுத்தீங்கன்னா இங்கே ஓப்பன் ஆகும். நான் இப்போ என்னது ஆல்ரெடி நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நான் இதை வந்து சேவ் பண்ணதை அப்படியே கொடுக்குறேன். அதாவது நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கிற ஐடி தான் கொடுக்க போகிறோம், ப்ரொஃபைல் ஐடியும் அதுக்கான பாஸ்வேர்டும். இப்போ கொடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ கோ டு டேஷ்போர்டு கொடுக்குறோம். இப்போது இதில் welcome dashboard இது ரெண்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வேணால் சும்மா படிச்சிக்கிங்க. இதில் இப்போதைக்கு நமக்கு ஒன்றும் வேலை இல்லை. அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அதேமாதிரி இந்த நம்ம இப்போ ஒர்க் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து நாம் போஸ்ட் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் போட்ட பிறகு தான் அங்கே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ நம்ம அந்த ஒர்க்கில் வந்து இமேஜ் டவுன்லோட் பண்ணுவோம் இல்லையா டுடே டாஸ்கில். அதேமாதிரி இதில் எஸ்பிஓ டெஸ்டிங் டாஸ்க்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு நாம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் டவுன்லோட் பண்ண போகிறோம். பாருங்கள், எஸ்பிஓ டெஸ்டிங் டாஸ்க் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் ஒரு இமேஜ் வந்து வந்துருச்சு. இந்த இமேஜை வந்து கீழே டவுன்லோட் போஸ்ட் இமேஜ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகும். அது காமிக்கும் பாருங்கள் மேலேயே. ஆல்ரெடி டவுன்லோட் ஆகிருக்கு, மறுபடியும் டவுன்லோட் பண்ணுமான்னு கேட்குது. நான் பண்ணுறேன் பாருங்கள் மறுபடியும். இந்த பாருங்கள் மேலே வந்து டவுன்லோட் ஃபைல்னு வந்துச்சு. இப்போது ஓப்பன் வந்துச்சு பாருங்கள். இந்த ஃபைல் வந்து ட இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போது இதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா கீழே வந்து இந்த பத்து ஹேஷ்டேக் சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுதான். இந்த பாருங்கள் ஹேஷ்டேக் போட்டு எஸ்பிஓ இருக்குது, ஹேஷ்டேக் போட்டு எஸ்பிஓ டிவிஎம் இருக்குது. இந்த மாதிரி இந்த பத்து ஹேஷ்டேக்கு, அதேமாரி பை மூட்டு எடுகஸ்ட் இந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் நாம் வந்து ஃபுல்லாக காப்பி பண்ணணும். காப்பி பண்ணிக்கங்க. ஃபுல்லாக ஹேஷ்டேக்கை விடாதீங்க, ஃபுல்லாக காப்பி பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக காப்பி பண்ணியாச்சா, இது காப்பிங்கிறத கொடுத்துங்க. இப்போ காப்பி பண்ணிட்டோம். இப்போது நாம் நேரடியாக வந்து நம்மளுடைய சோஷியல் மீடியாவுக்கு போவோம். இப்போ நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போ பண்ண போகிறேன். அதனால் நான் இன்ஸ்டாகிராமுக்கு போக போகிறேன். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிட்டேன். கீழே ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொடுக்குறேன். இதில் வந்து இப்போ இந்த இமேஜ் வந்துருச்சு பாருங்கள். நம்ம டவுன்லோட் பண்ண இமேஜ் இங்கே வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து ஃபுல்லாக கொஞ்சம் வைக்கலாம், இப்படி வச்சுப்போம். இது ஃபுல்லாக தான் இருக்குது. அதனால் இங்கே கீழே பாருங்கள், போஸ்ட்டு, ஸ்டோரி, ரீல்னு இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் போஸ்ட்டில் தான் வச்சுருக்கணும். போஸ்ட்டுன்றது தான் இருக்கணும் நமக்கு. போஸ்ட்டுன்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சு பாருங்கள். இப்போது இந்த இமேஜ் வந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். மேலே இருக்குது பாருங்கள் நெக்ஸ்ட்டு. இப்போ இந்த இமேஜ் வந்து இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இப்போ மறுபடியும் நாம் நெக்ஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், ஆட் கேப்ஷன் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது இல்லையா, இந்த இமேஜுக்கு கீழே ஆட் கேப்ஷன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். இதில் வந்து நீங்கள் எஸ்பிஓ பற்றி ஒரு அஞ்சு வேர்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, S B O part time company, S B O part time company is best company. S B O part time company is best company. Digital work is best. Digital work best.
Digital work based company. இப்போ இது வரைக்கும் போதும். இப்போது நீங்கள் இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணீங்க இல்லையா, அது வந்து வரும். அதை வந்து பேஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் காப்பி பண்ண வெப்சைடு அந்த டென் ஹேஷ்டேக்கு எல்லாமே வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஓகே கொடுங்க. இப்போது ஷேர் கொடுங்க. இப்போது ஷேர் ஆகட்டும் பாருங்கள். பாருங்கள், சென்டிங் போயிட்டுருக்கு. Done posting, want to send it directly friends அப்படின்னு வருது. நாம் வந்து ஃப்ரெண்டுக்கு தனியாக கொடுக்கணும். இப்போ போயிடுச்சு அது, அதனால் போஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் வந்துருச்சு, போஸ்ட் ஆகிட்டு வெளில வந்துருச்சு. இப்போ இது என்னோடய ஐடி, இது தெரிகிற மாதிரி இங்கே இது நம்ம டெஸ்கிரிப்ஷன் எழுதிருக்கோம் இல்லையா, அதாவது இதில் மோர்னு இருக்குது பாருங்கள். இந்த மோர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போது டோட்டலாக உங்களுக்கு நீங்கள் போட்ட போஸ்ட் மொத்தமும் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். அந்த ஹேஷ்டேக்கு மற்றது உள்பட அந்த நம்மளுடைய வெப்சைட்டோட அட்ரஸோடு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான். இப்போது நம்ம மறுபடியும் அந்த பேஜுக்குள்ளே போகிறோம். அதாவது விட்டுட்டு வந்தோம் இல்லையா, அந்த பேஜுக்கு போகிறோம். எங்கே இருக்குன்னா இந்த இருக்குது பாருங்கள், இதுதான். இப்போது இங்கே தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த மேலே உங்கள் நேம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். டேஷ்போர்டுன்னு வரும். இந்த டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ க்ளவுட் ஸ்டோரேஜ் உள்ளே போங்க. இப்போ பாருங்கள், இதில் ப்ரைவேட் இருக்குது. அதெல்லாம் பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு குழம்பிட்டு கிடக்க வேணாம். நமக்கு இங்கே பப்ளிக் தான் வேணும். ப்ரைவேட்லாம் நீங்கள் கை வைக்க வேணாம். அதனால் பப்ளிக் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோட் ஃபைல் அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நேம் வந்து கேட்டிருக்குது, சரிங்களா? நேம் வந்து இப்போ நீங்கள் வந்து எதில் போஸ்ட் பண்ணீங்களோ, அது இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கோ ஷேர் சாட்டோ அது மாதிரி. இப்போ நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பண்ணியிருக்கேன், அதனால் இன்ஸ்டாகிராம்னு அடிக்கிறேன்.
இன்ஸ்டாகிராம் டிஸ்கிரிப்ஷன் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா my feedback அப்படி மட்டும் கொடுங்க போதும். My feedback இது மட்டும் கொடுங்க போதும். அடுத்தது சூஸ் கேட்டகரி, டெஸ்டிங் தான் இப்போ நம்ம பண்ணுறோம், அதனால் டெஸ்டிங்கே கொடுங்க. இப்போ சூஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சூஸ் ஃபைலை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபைல்ஸ்குள்ளே போங்க. ட்ரைவ் இருக்குது, அதை மாற்றிக்கிங்க. நம்ம வந்து இமேஜுக்குள்ளே போகும், இல்லைன்னா ரீசனுக்குள்ளே போகும். இதில் இமேஜுக்குள்ளே போகும். இதில் வரல, இதில் பார்ப்போம் இந்த இமேஜில் வருதான்ட்டு. ஸ்க்ரீன்ஷாட்டில் போகும். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்தோம், இந்த வந்திருக்கு பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட்டை கிளிக் பண்ணுங்கள். டைம் முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த இமேஜ் தான் எடுத்திருக்கோம்னு தான் காமிக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணுவோம். டியூ டு லோ மெமரி அப்படின்ட்டு வருது, பார்ப்போம். இப்போ தான் உட்காந்துருக்கு. சப்மிட் கொடுப்போம்.
சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இன்ஸ்டாகிராம் பெண்டிங், இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இவ்வளோ தான் டாஸ்க். இப்போ உங்கள் டாஸ்க் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து இதை லாக் அவுட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த டேப் கீ அழுத்தி ஏற்கனவே போர்ட்டல் லாகின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் லாகின் பண்ணினோம் இல்லையா, அது அது ஆல்ரெடி வெளியில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இருங்க, வெளில போயிடுச்சா இருக்கான்ட்டு. இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள், நாலு பேஜ் இருக்குது. இதில் இங்கே இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிவிடுங்க. இங்கே இத்தனை பேஜ் வச்சுருக்க வேணாம், நாலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இத்தனை பேஜ் இருக்க வேணாம், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா பழைய மாதிரி வந்துடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் பண்ணணும்.